கெட்டி மேளம் சீரியலில் குட்டி புறமா வந்திருக்குது. என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெற்றியோட அப்பா வெற்றியை கூப்பிட்டு நாளைக்கு உனக்கு பொண்ணு பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் வெற்றிக்கு அதிர்ச்சி. அப்பா என்னப்பா திடீர்னு இப்படி சொல்கிறீங்கிறாங்க. என்னடா நானும் வெகு நாளாக சொல்லிட்டே தானே இருக்கேன், நீ தான் பிடி கொடுக்காம இருக்க. ஆனால் இந்த தடவை தப்பிக்க முடியாதுடா, நாளைக்கு போய் அந்த பொண்ணை பார்க்குறோம், பிடிச்சிருந்தா உடனே கல்யாணத்தை வச்சுக்கலாங்கிறாங்க.
ஐயோ
அப்பா என்னது திடீர்னு இப்படியெல்லாம் கூட தூக்கி போடுறீங்க, எனக்கு இப்போவெல்லாம் கல்யாணமே வேண்டாப்பாங்கிறாங்க வெற்றி. ஏண்டா வெற்றி இன்னும் எவ்வளவு நாளைக்கு இப்படியே சொல்லிட்டு இருப்ப?
காலா
காலத்தில் உனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி பார்க்கணும்னு ஆசை எங்களுக்கு இருக்காதா? என்ன வேலை கிடந்தாலும் சரி ஓரமாக தள்ளி போட்டுட்டு நீ பொண்ணு பார்க்க வந்ததா ஆகணும்னு சொல்லிடுறாங்க.
ஐயோ
அப்பா கிட்ட இருந்து எப்படி தப்பிக்கிறது? என்னோட காதலையும் வேற இன்னும் துளசிக்கிட்டையும் சொல்ல முடியல, வீட்லையும் சொல்ல முடியல, என்ன செய்யறதுன்னு ஒண்ணுமே புரியலையேன்னு தவிச்சிட்டு இருக்காங்க வெற்றி.
இப்போ அப்பதான்
வெற்றிக்கு துளசி ஃபோன் பண்ணி ஒரு தடவை எங்க தியா பாப்பாவை காப்பாற்றி கொடுத்தீங்க, இந்த தடவை எனக்கு வேலை வாங்கி கொடுத்துருக்கீங்க, என்னைய பின்னாடியே துரத்திக்கிட்டு வரான்னு சொன்னேன்ல எங்க சொந்தக்கார பையன், அவனை நீங்க ஏதாவது பண்ணீங்களான்னு கேட்குறாங்க துளசி. மேடம் அதை விடுங்க மேடம், அவன் இனிமே துரத்தவே மாட்டான், நான் பாத்துக்கிறேன், நீங்க விடுங்க, அதை பத்தி நினைக்கவே நினைக்காதீங்க, கவலைப்படாதீங்கன்னு சொல்றாங்க வெற்றி.
ஆனா
எனக்கு தான் கொஞ்சம் கவலையா இருக்குதுங்கிறாங்க. ஐயோ என்னங்க அப்படி கவலை உங்களுக்கு அப்படின்னு துளசி கேட்கவும், எனக்கு நாளைக்கு பொண்ணு பார்க்க போறாங்கங்கிறாங்க.
ஆமாங்க
ஐயோ என்னங்க இது சந்தோஷமான விஷயம் அல்லவா, இதுக்கேன் கவலைப்படுறீங்கன்னு கேட்குறாங்க துளசி. நான் ஒரு பொண்ணை மனசார விரும்பிட்டு இருக்கேன், அப்படி இருக்க நான் எப்படிங்க இன்னொரு பொண்ணை போய் பார்ப்பேங்கிறாங்க. இது கேட்டதும் துளசி சிரிக்கிறாங்க.
ஓ
இது வேற இருக்கா உங்களுக்கு? சரிங்க அப்படின்னா நான் ஒரு ஐடியா சொல்லட்டுமான்னு கேட்குறாங்க துளசி. ஆ சொல்லுங்க சொல்லுங்க நான் அவளோட கேட்குறாங்க வெற்றி.
சின்ன
வெங்காயத்தை ரெண்டா கட் பண்ணி உங்க கை கிச்சில் வச்சுக்கிட்டீங்கன்னா அது தானா ஜுரம் வந்துருங்க. காய்ச்சலோட கிடந்தீங்கன்னா உங்களை எப்படி இங்க பொண்ணு பார்க்க கூட்டிட்டு போவாங்க, எப்படி நம்ம ஐடியா அப்படின்னு துளசி கேட்கவும், ஏ அப்பா இவ்வளவு ஐடியாஸ் எல்லாம் நீங்க வச்சிருக்கீங்களா, பரவாயில்லையே, இன்னும் நிறைய கத்து வச்சிருப்பீங்க போல இருக்கு.
அடே
சரிங்க இப்போதைக்கு நீங்க சொன்ன மாதிரி நான் செஞ்சு பார்க்குறேங்கிறாங்க வெற்றி. எங்க நீங்க சொன்ன மாதிரி இது ஒர்க் அவுட் ஆகுமாங்கிறாங்க. கண்டிப்பா ஒர்க் அவுட் ஆகும், நீங்க வேணாலும் செஞ்சு பாருங்கிறாங்க. சரிங்க நாளைக்கு காலையில் உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு வெற்றி ஃபோனை கட் பண்ணிட்டு அவங்க துளசி சொன்ன மாதிரியே சின்ன வெங்காயத்தை எடுத்து கட் பண்ணி வைக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் பார்த்தா உண்மையிலுமே வெற்றிக்கு ஜுரம் வந்துருச்சு. அப்பதான் அவங்க அம்மா வந்து பார்க்குறாங்க. டே வெற்றி என்னடா இது, இன்னுமா நீ எழுந்திருக்கல, சீக்கிரம் எழுந்திருடா, இன்னைக்கு உனக்கு பொண்ணு பார்க்க போறமல்லங்கிறாங்க. அம்மா எனக்கு இன்னைக்கு எழுந்திருக்கவே முடியல, அந்த அளவுக்கு ஜுரம் அடிக்குது, நீங்க வேணாலும் தொட்டு பாருங்கிறாங்க வெற்றி.
அங்க
மீனாட்சியும் வராங்க. அடடே என்னது நேத்தெல்லாம் நல்லா தானே தம்பி இருந்தீங்க, இன்னைக்கு என்ன திடீர்னு காய்ச்சல் வந்துருச்சா உங்களுக்கு அப்படின்னு மீனாட்சி கேட்கவும், நீங்க வேணாலும் டாக்டரை கூட்டிட்டு வந்து வேணாலும் செக் பண்ணி பாருங்க, நீ என்னால் எழுந்திருக்கவே முடியல, ஏன் உங்ககிட்ட கூட பேசக்கூட முடியல, அப்பப்பா காய்ச்சலும் குளிரும் வந்துருச்சு, என்னால் பேசவே முடியலைங்கிறாங்க வெற்றி.
அண்ணி
சரிடா இதை போய் உங்க அப்பா கிட்ட சொல்றேன், அப்பா என்ன முடிவு எடுக்கிறாருன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு வெற்றியோட அம்மா போறாங்க.
எங்க
இன்னைக்குன்னு பார்த்து வெற்றிக்கு சரியான காய்ச்சல், எழுந்திருக்க முடியாம படுத்திருக்காங்க, என்னங்க பண்றதுன்னு கேக்குறாங்க. என்னது வெற்றிக்கு காய்ச்சலா, ஏன் இப்படியே இருக்கான், ஏன் போய் ஒரு ஊசியை போடலாமே, இல்ல மாத்திரை சாப்பிட்டுருக்கலாமல்ல, இப்ப இருந்து காய்ச்சல்னு கேக்குறாங்க.
எப்ப
திடீர்னு காலையில தான் காய்ச்சல் வந்துருச்சாமாங்க, இப்ப எழுந்திருக்கவே முடியாம பேச முடியாம கஷ்டப்படுறாங்கிறாங்க. ஒன்னும் ஜாதகம் அமைய மாட்டேங்குது, இல்லைன்னா இவன் ஒத்துக்கிட்டா பொண்ணு வீட்டுல ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க, பொண்ணு வீட்டுல ஒத்துக்கிட்டா இவன் ஒத்துக்க மாட்டேங்கிறான், எல்லாம் கை கூடி வர நேரத்துல இவன் வேற இப்படி கிடக்குறானே என்ன செய்யறதுங்கிறாங்க.
இப்ப மீனாட்சி
மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, இது எல்லாத்துக்கும் என்ன காரணம்னு எனக்கு தெரியும், வெற்றி ஏன் வரமாட்டேங்கிறான்னு தெரியும், வெற்றிக்கு திடீர்னு உடம்பு சரியில்லாததுக்கு காரணமும் எனக்கு தெரியும், நீங்க நினைக்கிற மாதிரியெல்லாம் அவனுக்கு ஜுரம் கிடையாது ஒன்றும் கிடையாதுன்னு நினைக்கிறாங்க மீனாட்சி.
இப்ப நீங்க
என்ன வெற்றி உன் காதலை வளர்த்தற்காக இப்ப பொண்ணு பார்க்க போக வேண்டாம்னு ஏதோ ஒரு ஐடியா பண்ணிட்ட போல இருக்குன்னு கேட்குறாங்க.
அண்ணி சும்மா இருங்க, நீ எனக்கே காய்ச்சலோட நான் பேச முடியாம கிடக்குறேன், என்கிட்ட வந்து கேலிங்கட்டிலும் பேசுறீங்களாங்கிறாங்க.
நல்
நல்லாவே நடிக்கிறப்பா, நடத்து நடத்துன்ட்டு போறாங்க மீனாட்சி. எல்லாருமா போனதுக்கு அப்புறமா துளசிக்கு ஃபோன் பண்ணி இந்த சந்தோஷமான விஷயத்த சொல்லணும்னு நினைச்சு வெற்றி உடனே துளசிக்கு ஃபோன் பண்றாங்க. மேடம் நீங்க சொன்ன மாதிரியே நான் வெங்காயத்தை இப்படி அரிஞ்சு வச்சேங்களா, கொஞ்ச நேரத்திலேயே எனக்கு காய்ச்சல் வந்துருச்சு. வீட்டில் எல்லாரும் வந்து பார்த்துட்டு டே இவ்வளவு காய்ச்சலோட இருக்கியா அப்படின்னு சொல்லி இன்னைக்கு பொண்ணு பார்க்குற கேன்சல் பண்ணிட்டாங்க மேடம்னு சந்தோஷமா சொல்றாங்க வெற்றி.
ஃபங்க்ஷனை
இதை சொன்னதை கேட்டதும் துளசி சிரிக்கிறாங்க.
வெற்றி
சரி, நான் சொன்ன மாதிரி நீங்க செஞ்சீங்க, அதெல்லாம் சரி, ஆனா நீங்க ஒரு பொண்ணை விரும்புறேன்னு சொன்னீங்கல்ல, அது யார், அந்த பொண்ணு யாருன்னு என்கிட்ட சொல்ல முடியுமான்னு கேட்குறாங்க துளசி. ஐயோ மேடம், அது நான் உங்ககிட்ட சொல்லாம வேற யார்கிட்ட சொல்ல போறேன், ஆனா இப்போதைக்கு நான் சொல்ல விரும்பலைங்கிறாங்க. சரி பரவாயில்ல விடுங்க, உங்களுக்கு எப்ப சொல்லணும்னு தோணுதோ அப்ப சொல்லுங்கிறாங்க. கண்டிப்பா நான் உங்ககிட்ட தான் சொல்லுவேங்கிறாங்க வெற்றி. சரிங்க, உங்க ஃபேவரை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க, மறுபடியும் மறுபடியும் வெங்காயத்தை அரிஞ்சு வைக்காதீங்க அப்படின்னு துளசி சொல்லிட்டு போனை கட் பண்றாங்க. பாட இதே மாதிரி கூப்பிட்டு கூப்பிட்டு பேசிட்டே இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்க வெற்றி. நைட்ல அஞ்சலி நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. பக்கத்துல படுத்திருந்த மகேஷ் எழுந்திருச்சு போறாரு. மகேஷ் எழுந்திருச்சு போனது அஞ்சலிக்கு தெரியவே இல்லை. பானிபூரி வாங்கின இடத்துல அந்த இடத்துல ரவுடிங்க வந்து அஞ்சலி கிட்ட கலாட்டா பண்ணதையே நினைச்சுக்கிட்டு இருக்காங்க மகேஷ். சே, நம்ம முன்னாடியே அஞ்சலியை பத்தி எப்படியெல்லாம் அவனுக்கு தப்பு தப்பா வர்ணிச்சானுங்க, என் கண்ணு முன்னாடியே என் அஞ்சலியை வர்ணிச்சவங்களெல்லாம் சும்மாவே விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படியே மாறு வேஷம் மாதிரி போட்டுக்கிட்டு மகேஷ் அப்போ வீட்டை விட்டு வெளியே போறாங்க.
போன
வேகத்துல அந்த பானிபூரி கடைக்கிட்ட 3 பேர் அந்த ரவுடிங்க நல்லா தண்ணியை போட்டுட்டு போதையில கிடக்குறானுங்க. அவனுங்களை அடிச்சு நொறுக்கி தள்ளிட்டு இல்லாத அளவுக்கு அடிச்சு போட்டுட்டு வீட்டுக்கு வராங்க மகேஷ்.
நினைவில்
வீட்டுக்கு வந்து பார்த்தா அஞ்சலி நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. மகேஷ் அஞ்சலியை பார்த்து சிரிக்கிறாங்க. நான் மட்டும்தான் உன்னைய ரசிக்கணும், உன்னைய யாரும் என் கண்ணு முன்னாடி பேசக்கூடாது, அப்படி என் முன்னாடியே யாராவது ரசிச்சா கூட அவனுங்களை நான் உயிரோட விட மாட்டேன்னு சொல்லிட்டு அஞ்சலியை அப்படியே தலைமுடியை கோதி விட்டுட்டு இருக்காங்க மகேஷ்.
கூடாது.
அஞ்சலி, நீ எனக்கு மட்டும்தான் சொந்தம், அதே மாதிரி உனக்கு நான் மட்டும்தான் சொந்தம், நீ யார்கிட்டயும் பேசக்கூடாது, நீ என்கிட்ட மட்டும்தான் பேசணும், நானும் உன்கிட்ட தான் பேசுவேன், உனக்காக நானும் எனக்காக நீ தான் வாழணுமே தவிர உன்கிட்ட யார் பேசினாலோ அல்லது நீ யார்கிட்ட பாஸ்தா காட்டினாலோ இதை நான் ஏற்றுக்க மாட்டேன். மகேஷ் அப்படியே பழைய நினைவுக்கு போறாங்க. அவங்க அம்மா தங்கச்சி இவங்க எல்லாரும் அவங்க கிட்ட எப்படியெல்லாம் நடந்துக்கிட்டாங்க, அவங்க மூலமா இவங்க எப்படியெல்லாம் பாதிக்கப்பட்டாங்க, இதையெல்லாம் நினைச்சு பார்த்த மகேஷ் அப்படியே வெறித்தனமா மறுபடியும் அவங்க முகம் மாறிக்கிட்டே இருக்குது.
அவங்க
தன்னையும் மறந்து மகேஷ் அப்படியே தூங்கிடுறாங்க. விடிய காலை எழுந்திருச்சு அஞ்சலி பாக்குறாங்க. என்னது இவர் நமக்கு முன்னாடியெல்லாம் எழுந்திருச்சிருவாரே, இன்னைக்குன்னு பார்த்து இன்னும் தூங்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி அஞ்சலி எழுப்பலாமா வேண்டாமான்னு யோசிக்கிறாங்க. நைட்லயும் நம்மளோட தானே படுத்தாங்க, இன்ன வரைக்கும் தூங்கவே மாட்டாரே, சரி எழுப்பி பார்க்கலான்னு சொல்லி எழுப்புறாங்க அஞ்சலி.
மகேஷ்
டக்குன்னு எழுந்திருச்சு உட்காந்துருக்காங்க. டைமை பாக்குறாங்க. ஐயோ இவ்வளவு நேரம் நான் தூங்கிட்டேன் அஞ்சலி, ஆஃபீஸ்க்கு வேற டைம் ஆயிடுச்சு அப்படின்னு எழுந்திருச்சு அறக்க பறக்க கிளம்புறாங்க மகேஷ். எங்க ஒரு நாள் லேட்டா போனா என்ன தப்புங்கிறாங்க. ஒரு நாள் ஒரு நிமிஷங்கிறது எவ்வளோ பெரிய பாதிப்பு தெரியுமா அஞ்சலி? மனுஷங்கன்னா ஒவ்வொரு வேலையிலையும் கட் அண்ட் ரைட்டா இருக்கணும் அஞ்சலி.
சரி
சரிங்க நான் உங்களுக்கு சாப்பாடு ரெடி பண்றேன், நீங்க சாப்பிட்டு போலாங்கிறாங்க. அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், இப்பவே லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவசர அவசரமா மகேஷ் கிளம்பி போய் கதவை லாக் பண்றாங்க. இதை அஞ்சலி பாத்துக்கிறாங்க. ஏங்க கொஞ்சம் இருங்க, கதவை எதுக்கு லாக் பண்றீங்க, எனக்கும் போர் அடிக்குது, வெளியில எல்லாம் நான் அப்படியே சுத்தி பார்க்கணும்னு எனக்கு தோணுதுங்க, நான் வெளியில வரணுங்கிறாங்க. ஐயோ அப்படி இல்லை அஞ்சலி, எல்லாம் சேஃபே கிடையாது, பாதுகாப்பு கிடையாது அஞ்சலி, வெளியில வந்தீங்கன்னா உன்னையும் மறந்து நின்னுடுவேன், பெரிய ஆபத்து, நீ எக்ஸாமுக்கு படிக்கணுமில்ல, படிக்கிற வேலையை மட்டும் பாரு, இப்போதைக்கு எந்த ரசனையும் வேண்டாங்கிறாங்க மகேஷ்.
வெளி வெளி
அடே அப்பா, என்னை விட நீங்க தான் என் படிப்புல ஆர்வமா இருப்பீங்க போல இருக்கு, என் மேல எவ்வளவு அக்கறை உங்களுக்கு.
அஞ்சலி
அஞ்சலி மகேஷை பெருமையா பாராட்டுறாங்க. இருந்தாலும் கொஞ்ச நேரமாவது நான் காத்தோட்டமா வெளியில அப்படியே சுத்தி வரணுங்கிறாங்க. இல்ல இல்ல, எதுக்கு தேவையில்லாம மற்றவங்க உன்னை பார்த்து வர்ணிக்கிறதோ அல்லது உன்கிட்ட பேசுறதோ இல்ல உன்கிட்ட சிரிச்சு பேசுறதெல்லாம் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. அப்படி ஏதாச்சும் ஏதாவது நடந்துட்டா அது என்னால பொறுத்துக்கவே முடியாதுன்னு மனசு விட்டு வெளியே சொல்ல முடியாத மகேஷ் மனசுக்குள்ளேயே வச்சுட்டு அப்படியே முகத்தை கோரமா காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க.
என்னங்க
நான் படிட்டு கேட்டுட்டே இருக்கேன், நீங்க பாட்டுக்கு பேசாம அமைதியா இருந்தா என்ன அர்த்தம்னு கேக்குறாங்க அஞ்சலி. உன் படிப்புல அக்கறைப்படுறேன்னு அர்த்தம், வீட்டுக்குள்ளதான் இருக்கணும் அஞ்சலி, வெளியிலேயே வரக்கூடாது சரியா அப்படின்னு சொல்லி அஞ்சலியை உள்ள வச்சு கூட்டிட்டு போறாங்க மகேஷ்.
நீ
அஞ்சலியும் நம்ம மேல அக்கறையோட தான் அவர் நடந்துக்கிறாரு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ரூம்குள்ளேயே சரிங்க நான் இருந்துக்கிறேன், நீங்க போயிட்டு வாங்கன்னு அனுப்பி வைக்கிறாங்க. அஞ்சலி வீட்டுக்குள்ள வந்ததும் படிச்சுக்கிட்டே இருக்காங்க. இது எல்லாம் மகேஷ் கேமரா மூலமா பார்த்துட்டு தான் இருக்காங்க.
படிச்சு
போர் அடிக்குது, சரி அம்மா கிட்ட கொஞ்ச நேரம் பேசலாம்னு சொல்லி அம்மாவுக்கு ஃபோன் பண்றாங்க அஞ்சலி.
மகேஷ்
சிசிடிவி ஃபுட்டேஜ் மூலமா அங்க போன்ல பார்த்துட்டே இருக்காங்க. என்னது டெய்லி யாருக்கிட்ட தான் அஞ்சலி பேசிட்டு இருக்கா, சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருக்கா, யாருக்கிட்ட தான் பேசுறான்னு தெரியல, அதுவும் சந்தோஷமா பேசுறா. அஞ்சலி சிரிச்சாலும் சரி பேசினாலும் சரி அது என்கிட்ட மட்டும்தான் இருக்கணும், வேற யாருக்கிட்டையும் இவ இப்படி பேசக்கூடாது.
இது
இப்படியே விட்டா பெரிய ஆபத்தாச்சு, என்ன பண்ணலாம்னு யோசிக்கிறாங்க மகேஷ்.
அஞ்சலி
அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்றாங்க. அவங்க அம்மாவும் சந்தோஷமா எடுத்து அஞ்சலி நீ எப்படி இருக்க அப்படின்னு கேட்கவும், அம்மா போர் அடிக்குது, என்ன செய்யறதுன்னு தெரியலைங்கிறாங்க. என்ன அஞ்சலி இப்படி சொல்லிட்டு இருக்க, இங்கிருந்து கல்யாணம் ஆகி போய் எவ்வளவு நாள் ஆகுது, நீயும் அப்படியே நம்ம வீட்டுக்கு ஒரு தடவை வந்துட்டு போலாமலன்னு கூப்பிடுறாங்க. அம்மா அவருக்கு பிஸ்னஸ்னு வேலை அதிகமாக இருக்குமா, அவர்னால எங்கேயும் வெளியில வர முடியறதில்ல, நானும் இப்போ வீட்டுக்குள்ளே தான் இருக்கேன், வீட்டுக்குள்ளே என்னை வச்சு பூட்டிட்டு போயிடுறாங்கன்னு சொல்றாங்க. இதை கேட்டதும் அப்படியே தூக்கி வாரி போடுது லட்சுமி அம்மாவுக்கு.
அஞ்சலி
என்ன சொல்ற நீ, வீட்டுக்குள்ள வச்சு பூட்டிட்டு போயிடுறாரா, அப்ப நீ வெளியிலயே வர முடியாதா? வீட்டுக்குள்ள இருந்துகிட்டே படிக்கிறதெல்லாம் சரிதான் அஞ்சலி, ஆனாலும் திடீர்னு ஒரு அவத்த அவசரத்துக்கு நீ வெளியில வரணுமல்ல, அப்ப நீ தானே உள்ள லாக் பண்ணிக்கணும், அவர் எதுக்கு உன்னை உள்ள வச்சு பூட்டிட்டு போறாரு அப்படி கேட்கும்போது, இல்லம்மா நான் தனியா இருக்கேன்னு சொல்லி அவர் தான் பாதுகாப்புக்காக பூட்டிட்டு போறாரு. சரிம்மா எனக்கு எக்ஸாம் வருதில்ல, நான் படிக்கணுமா, சரி நான் போனை வச்சுட்டுமான்னு அஞ்சலி போனை வைக்கிறாங்க.
லட்சுமி
லட்சுமி அம்மாவுக்கு ஒரே குழப்பமா இருக்கு. என்னதான் பெரிய வீடா இருந்தாலும் அவரவர் சேஃப்டிக்காக வீட்டுக்குள்ள இருக்கிறவங்க தானே லாக் பண்ணிக்குவாங்க, இவர் எதுக்கு வெளியில லாக் பண்ணிட்டு போறாரு? நம்மளே நம்ம பொண்ணை பார்க்க போலான்னு நினைச்சாலும் உள்ள போய் பார்க்க முடியாது போல இருக்கே.
அப்பதான்
எங்கேயோ ஒன்று இடிக்குது, என்னது நாங்க பார்க்க வரோம்னு சொன்னோம், இல்ல நான் சொல்லும் போது வாங்கன்னு சொன்னாரு, இப்ப இது வரைக்கும் அவர் நம்மளை பார்க்க வாங்கன்னு கூப்பிடாம இருக்காரு.
அஞ்சலி
அஞ்சலியும் நம்ம வீட்டுல நம்ம எல்லாத்துக்கிட்டையும் கூட்டிட்டு வந்து காட்டாமே இருக்காரு. இதை நம்ம இப்படியே விடக்கூடாது, அஞ்சலியை பார்க்கணும்னு சொல்லி வீட்டுல எல்லாரும் போய் பார்க்கலாம், இல்லைன்னா அவங்க கூட்டிட்டு வரட்டும், நம்ம பொண்ணை நம்ம பார்க்கறதுக்கு நம்மளே பர்மிஷன் கேட்க வேண்டியதா இருக்கும் போல இருக்குன்னு நினைக்கிறாங்க லட்சுமி அம்மா.
சிவராமன்
டியூட்டி முடிஞ்சு வராங்க. என்ன லட்சுமி ஏதோ யோசனையில இருக்கேன்னு கேக்குறாங்க. ஆமாங்க நான் இன்னைக்கு அஞ்சலி கிட்ட பேசினேங்கிறாங்க. அடடா அஞ்சலி கிட்ட பேசினியா, அஞ்சலி நல்லா இருக்காளா, சந்தோஷமா இருக்காளா நல்லா கேக்குறாங்க சிவராமன். என் மனசுக்கு ஏதோ தப்பா தெரியுதுங்கிறாங்க. என்ன லட்சுமி சொல்ற? ஆமாங்க அஞ்சலி ஒருத்தின் தான் வீட்டுல இருக்கா, மாப்பிள்ள அவளை வீட்டுக்குள்ள வச்சு பூட்டிட்டு போறாங்களா, அதுக்கு என்னங்க அர்த்தம் அப்படின்னு லட்சுமி கேட்க, என்ன லட்சுமி இப்படியெல்லாம் கேள்வி கேட்கற, நம்ம அஞ்சலி என்ன சின்ன பாப்பாவா? அவங்க வீடே அவ்வளோ பெருசா இருக்கும்போது அந்த வீட்டுக்குள்ள பாதுகாப்புக்காக எவ்வளோ பெரிய கதவு போட்டிருப்பாங்க. அஞ்சலிக்கு அதை ஏதாவது லாக் பண்ண தெரியாம இருந்திருக்கும். பழகுற வரைக்கும் அஞ்சலி உள்ளேயும் மாப்பிள்ளை வெளியிலையும் வச்சு பூட்டிட்டு போயிருப்பாரா இருக்கும். இது போய் பெருசா எடுத்துக்குவியான்னு கேக்குறாங்க. இல்லைங்க என்னதான் இருந்தாலும் எனக்கு ஏதோ தப்பா தெரியுதுங்கிறாங்க லட்சுமி.
மா
மாப்பிள்ளை என்ன சொன்னாலும் சரி நம்ம பொண்ணு அஞ்சலியை நம்ம ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வரலாங்கன்னு கேக்குறாங்க லட்சுமிமா. லட்சுமி மாப்பிள்ளையே சொல்லாம நம்ம எப்படி போறதுங்கிறாங்க. எங்க மாப்பிள்ளையும் கல்யாணம் ஆகி இவ்வளவு நாள் ஆச்சு, மாப்பிள்ளையும் நம்ம கிட்ட முதல் மாதிரி பேசுறது இல்லைங்க.
இல்ல